Annamalaiயின் மாஸ்டர் மைண்ட் அதிரடி காட்டும் தேசிய தலைமை, அறிவாலயத்தை அலறவிட்ட உத்தரவு. நேற்று நடந்த சம்பவம். Annamalai உள்ளூரிலேயே இருந்தபோதும் காலையில் தொகுதி பொறுப்பாளர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. மாலையில் RSS அமைப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டார். அவருடைய மென்டர் BL Santhosh அவரை அழைத்திருக்க வேண்டும். உள்ளே என்ன பேசப்பட்டது என்பது நமக்கு தெரியாது. Annamalai RSS அமைப்பை சேர்ந்தவரல்ல. இருப்பினும் அவரை அழைத்தது ஏன்? வரும் சட்டசபை தேர்தலில் Annamalaiயின் பங்கு மிக முக்கியமானது என்பதை பாஜக தலைமை புரிந்து கொண்டுள்ளதோ இல்லையோ, RSS புரிந்து கொண்டுள்ளது. கிடைத்த வாய்ப்பை மிக சரியாக பயன்படுத்திக் கொண்டார் Annamalai. இதுதான் சமயம் என்று நினைப்பதை மிக தெளிவாக கூறியிருக்கிறது. தன் கருத்துக்களுக்கு கவனம் கொடுத்து ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும் என்று RSS-ஐயும் பாஜகவையும் நிர்பந்தித்து இருக்கிறார் Annamalai. இதுதான் Annamalaiயின் வெற்றி என்று சொல்லலாம். தேர்தல் வியூகம் என்னவென்று தெரியாமல் Annamalai மட்டுமல்ல, யாராலும் களமிறங்க முடியாது. கட்சிக்கென்று பொதுவான களப்பணி முறைகள் இருக்க வேண்டும். இது அனைவருக்குமானதாக இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் தன் இஷ்டப்படி எதையும் செய்யக்கூடாது. அது வெற்றி வாய்ப்புகளை பாதிக்கும். பரப்புரையில் பேசப்பட வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, கட்சி மாநாடுகள் எங்கெங்கே நடத்தப்பட வேண்டும், கூட்டணி மாநாடுகள் எங்கெங்கே நடத்தப்பட வேண்டும், யார் யார் எங்கெங்கு பரப்புரை நிகழ்த்த வேண்டும், பரப்புரை மற்றும் விளம்பரத்திற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, அவற்றின் விநியோக முறை என்ன, இவை எதுவும் தெரியாமல் பொறுப்பாளர்களை களமிறங்க சொல்வது சரியான நிர்வாகம் அல்ல. மேலும் மற்ற கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு முடிவு பெறாத நிலையில் பொறுப்பாளர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள தொகுதிகள் பாஜகவின் தொகுதிகளாக என்பது தெரியவில்லை. இங்கு பாஜக வேட்பாளர்கள் தான் நிறுத்தப்படுவார்களா என்பதும் தெரியவில்லை. இது பற்றி தெளிவு இல்லாமல் மேற்கொள்ளப்படும் களப்பணி வீணாகிவிடும். இதனால் கட்சிக்கு எந்த பலனும் இல்லை. எனவேதான் இனியும் தாமதிக்காமல் தொகுதிகளையும் வேட்பாளர்களையும் உறுதி செய்து கொள்ள வேண்டும். மாட்டு வண்டிக்கு முன்னால் தான் மாடு பூட்டப்பட வேண்டுமே தவிர வண்டிக்கு பின்னால் அல்ல என்பதை மாநில பாஜக தலைமை புரிந்து கொள்வது நல்லது. பொறுப்பாளர்களுக்கு தலா 6 தொகுதிகளை ஒதுக்கி இருந்தாலும் மாநில தலைமை சொதப்பியுள்ளது. மேலும் மாநிலத்தின் தென் கொடியிலிருந்து சென்னை வரை 700 கிலோமீட்டர் தூரத்தில் ஒவ்வொருவருக்கும் 6 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இதன் லாஜிக்கை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒரே மாவட்டத்தில் அல்லது அக்கம் பக்கத்து மாவட்டங்களில் தொகுதிகள் ஒதுக்கி இருந்தால் பொறுப்பாளர்கள் முழு நேரமும் களப்பணி செய்ய முடியும். மாநிலம் முழுவதும் தொகுதிகள் ஒதுக்கப்பட்டால் போக்குவரத்திலேயே அதிக நேரம் வீணாகிவிடும். தலைமைக்கு இந்த அடிப்படை புரிதல் கூட இல்லையா? 2021 தேர்தலில் வேட்புமனு தாக்கலுக்கு ஒரே நாள் பாக்கி இருக்கும் நிலையில்தான் வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டது மத்திய தலைமை. தேர்தலுக்கு 2 மாதங்களுக்கு முன்பே வேட்பாளர்களை அறிவித்திருந்தால் அவர்கள் களமிறங்கி பணி செய்ய தேவையான அவகாசம் கிடைத்திருக்கும். மத்திய தலைமையின் அனுமதிக்கு காத்திராமல் களப்பணியில் இறங்கிய ஒரே நபர் நயினார் நாகேந்திரன் தான். வேட்பாளர் பட்டியல் வெளிவரும் முன்பே நயினார் நாகேந்திரன் வேட்புமனு தாக்கல் செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
2021 தேர்தலில் அதிமுகவுடன் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை கடைசி நிமிடம் வரை இருந்ததால், இழுபறியில் இருந்ததால் தொகுதிகள் மற்றும் வேட்பாளர்கள் பட்டியல் தாமதமாகியது. இதை நாம் உணர முடியும். 2024 மக்களவைத் தேர்தலில் பாஜக தலைமையிலேயே கூட்டணி அமைந்தும் கூட தொகுதிகளையும் வேட்பாளர்களையும் முன்கூட்டியே அறிவிக்காமல் தாமதப்படுத்தியது பாஜக தலைமை. மதுரையில் வேட்பாளராக தன்னை அறிவிப்பார்களா என்று rama srinivasan குழப்பத்தில் இருந்தார். கோவையில் தன்னை நிறுத்துவார்களா என்று குழப்பத்தில் இருந்தார் Annamalai. தன்னை வேட்பாளராக அறிவிப்பார்கள் என்ற நம்பிக்கையில் sg suryah 2 ஆண்டுகளாக தென் சென்னையை சுற்றி சுற்றி வந்தார். தென் சென்னை மக்களை தனக்காக தயார்படுத்திக் கொண்டிருந்தார். ஒவ்வொரு பகுதியாக சென்று அங்குள்ள பிரச்சனைகளை படம் பிடித்து காட்டி வந்தார். அந்த பகுதி கார்ப்பரேட்டர், எம்எல்ஏ, அமைச்சர் என்று அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். ஆனால் கடைசி நிமிடத்தில் தமிழிசை சவுந்தரராஜன் பெயர் வெளியிடப்பட்டது அனைவருக்கும் அதிர்ச்சியாக இருந்தது. சூர்யாவுக்கு வாக்களிக்க தயாராக இருந்த தென் சென்னை மக்கள் தமிழிசைக்கு வாக்களிக்க முன்வரவில்லை. சூர்யாவை வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்தால் அந்த தொகுதியை பாஜக வென்றிருக்கக்கூடும். பழைய தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள பாஜக மறுக்கிறது. இன்றும் அதே நிலைதான் தொடர்கிறது. இதுதான் Annamalaiயின் அறச்சீரற்றத்திற்கான காரணமும் கூட.